சேவைகளை தெரியப்படுத்தும் வண்ணம் கொடியசைத்து துவக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கூட்டுறவு சேவையை பாராட்டி மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு அறிவிப்பார்கள். பெருமை மிகு கூட்டுறவுத்துறைக்கு பாராட்டுகளை வழங்கிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு பாராட்டு கடிதத்தினை தற்பொழுது வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய பாராட்டு கடிதத்தை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். கூட்டுறவு சங்கங்களினுடைய பதிவாளர் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு பாராட்டு கடிதத்தினை வழங்குவார்கள். இந்த சிறப்புமிகு நிகழ்விலே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வழங்கிய இந்த பாராட்டு கடிதத்தினை பெற்று மகிழ்கின்ற சிறப்புமிகு இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக கூட்டுறவு ஒன்றியத்தினுடைய
என்பது யானை பலம் கொண்டது. அப்படிப்பட்ட கூட்டுறவினுடைய சேவைகளை விளம்பரப்படுத்தக்கூடிய இந்த அரிய நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இந்த மாநகர பேருந்துகளை விளம்பரப்படுத்தும் நிகழ்ச்சியை கொடியசைத்து தொடங்கி வைகளுக்கு எல்லாம் வழிகாட்டியாக இருந்து துறையை வளப்படுத்தி கொண்டிருக்கின்ற நம்மளுடைய கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையுடைய செயலர் அவர்களுக்கு துறையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய கூட்டுறவுத்துறையை முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்வதற்கும் ஆக்கப்பூர்வமான வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய கூட்டுறவு சங்கங்களுடைய பதிவாளர் அவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மேல மேல நிக்கட்டும்.
டேய் தம்பி, மெகா டிவி கொஞ்சம் வாடா. எப்படி அவர் மறைகிறாருடா, நீ திரும்பி பார்க்கறதுல தெரியுதுடா.
இந்த 4 ஆண்டு ஆட்சி மட்டுமல்ல, இனிவரும் காலங்களிலும் இவர் தலைமையிலான இந்த நல்லரசை தொடர வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றனர். ஆக பல்வேறு துறைகளில் செயல்பாடு, வளர்ச்சி, மாநிலத்தினுடைய வளர்ச்சியை வலுப்படுத்துகின்ற காவல்துறையில் துப்புரவுத்துறை மாண்புமிகு வழிகாட்டுதலின்படி சிறப்பான முறையில்
எல்லாம் மெகா
யானை பலம்
அன்வரு அவனை சைடில் வர சொல்லு அன்வரு.
மிகுந்த
இந்த தடியா நிக்கிறானே ஒண்ணு உங்க கீழே எல்லாம் மெகா டிவி மாதிரி தான் இருக்கிறான்.
ஏறத்தாழ இந்தியாவில் வேறு எங்கும் தமிழ்நாட்டில்தான் 1900 ஆண்டுகளில் 3000. ஆகவே அத்தகைய நீண்ட சாதனைகளை காலப்போக்காக நேரடியாக
தம்பி.
முதலமைச்சர் அவர்கள் வழங்குகின்ற இவை அனைத்தையும் அதேபோல இலக்கிய காலத்தில் மக்களுக்கு அரசு வழங்குகின்ற உதவிகளையும் எல்லாவற்றையும் பொருளாதார வளர்ச்சி தேவையான அனைத்து மக்களுக்கு தேவையான பல வங்கி சேவையில்.
சாதனைகளை துறை
அம்மா, உன்னோட ட்ரைனிங் ஆமாம்மா?
குறிப்பாக விவசாயிகளுக்கான கடன்களை வழங்கி காங்கிரஸ்
ஜூடினே ஜூடினே ஜூடு, உன்னோட ட்ரைனிங் பையன் ரொம்ப சின்ன பையனாகிறான்.
4 கைவிடப்பட்ட வாலிப
எல்லாத்தையும் மனசு அவன் ஃபுல்லா இவரை மறைச்சிக்கிறான்.
4 வகையான நிதி உதவிகளை கூட்டுறவுத்துறை கூட்டுறவு நாணய சங்கங்கள் மூலமாக கடன்கள் வழங்கப்பட்டு அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சி கிடைக்கின்ற வகையில் கல்வி தரத்தை உயர்த்துவதற்கு
அவன் முகம் தான் தெரியுது. ஏய் தம்பி செலவுட்டே, நீ பாக்குறது இதுல கேமரால வருது. நீ பாக்குறது கேமரால வருது. அவர் தான் மெயின்.
அந்த அத்தியாவசிய பொருட்கள், அந்த அத்தியாவசிய பொருட்கள் வெளியில் சந்தையை விட மலிவான விலையில் தரமான பொருட்களை
ஆடியோ வராது.
மூலமாக பொதுமக்களுக்கு ஆகவே இந்த 2000 கூட்டுறவு சங்கங்கள் நன்றாக தேவையான காரியங்களை செய்கின்ற துறைதான் கூட்டுறவு துறை. அவர்கள் சமுதாயமாக வாய்ப்பாக 1000 நுகர்வோர் மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் வழங்குவதற்கு வாய்ப்பை, அதில் 500 மருந்தகங்கள் கூட்டுறவு சங்கங்கள். அதே போல 500 மருத்துவ கேந்திரங்கள் பல்வேறு தொழில்துறை வாய்ப்பு வகையில் வழங்கப்பட்டது. அப்படி செய்கின்ற அந்த
ஏப்பா
விவசாயிகள்
கிருஷ்ணா,
உரங்கள், இயற்கை உரம், ரசாயன உரம் அவர்கள் மூலமாக சேர்க்கிறோம்.
உழைப்பு உழைப்பு இருக்கணும் கிருஷ்ணா.
ஆக இப்படி கூட்டுறவுத்துறை
சைடுல இருக்கிறாரு. நூத்தண்ணா
செயல்பாடுகளை
ரிப்போர்ட் இல்லாத இருக்காங்க. மைக் எது மொத்தமா முடிச்சிருக்க நீ?
வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கூட்டுறவு சங்கங்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் பொதுமக்கள் அறிகின்ற வகையில் எதிர்காலத்தில் இவ்வளவு சேவை இந்த துறையில் இருக்கிறதா என்பதை பொதுமக்கள் உணர்ந்து கொள்கின்ற வகையில் அதை பேருந்துகளில் விளம்பரப்படுத்துவதற்கான பேருந்துகளை ஏற்கனவே வடிவமைத்து முதற்கட்டமாக இன்றைய தினம் 10 பேருந்துகள் அந்த விளம்பர பதாதைகளோடு அந்த சுவரட்டைகளோடு உலா வர இருக்கிறது.
நில்லு நில்லு, வருவ டிவியில பாத்துக்கோ.
ஆக ஏற்கனவே நீண்ட நெடுவரலாறு மலிவான கட்டமைப்புகளை கொண்ட கூட்டுறவு சங்கங்களுக்கு அந்த பேருந்துகளில் செய்யப்படுகின்ற அந்த விளம்பரங்கள் பொதுமக்களுக்கு சென்றடையும் வகையில் இன்னும் கூடுதலான சேவையை செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். எனவே அந்த வகையில் ஏற்பாடு செய்து இந்த கொண்டாட்ட நிகழ்ச்சியை நம்முடைய அரசு துறை செயலாளர் அவர்கள் அதை அவருடைய
பிரதர் ஏற்கனவே அவரே மறைச்சுன்னு மூஞ்சி மேல போறப்பா மெகா டிவி.
சார், எவ்வளவு செலவாகுது இந்த விளம்பரப்படுத்தும் மூலமா? எவ்வளவு செலவாகுது அது?
துவக்கி வைத்து கொடியசைத்து துவக்கி வைத்து கூட்டுறவு சங்கங்களினுடைய சேவைகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தற்பொழுது
கூடுதல் பதிவாளர்கள், துறை பணியாளர்கள், கூட்டுறவு ஒன்றிய பணியாளர்கள், பொதுமக்கள் மற்றும் இந்த பகுதியினுடைய முக்கிய பிரமுகர்கள் அத்தனை பேருக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுடைய ஒவ்வொரு செயலையும் மக்களோடும் கொண்டு செல்லக்கூடிய நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் அத்துணை பேருக்கும், அதே போல நம்முடைய PRO அவர்களுக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் இந்த நேரத்தில் எங்கள்
தெளிவாக வீடியோ வெகுவாக நடுத்தர ஏழை எளிய மக்களால் பயனடையக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இருக்கிறது. ஆகவே இதை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு நான் பிறகு அதிலே அவர்கள் அந்த வரைவிலே கூட சில தளர்வுகளை செய்திருக்கிறார்கள். 4 தொடர்ந்து நாங்கள் அதை தெளிவுபடுத்துகிறோம். தொடர்ந்து அதை தெளிவுபடுத்துவோம். அதிகரிக்கிறது வழியாக தான் இப்போ இந்த விளம்பரங்கள்லாம் செய்கிறோம். இதெல்லாம் பொதுமக்களுக்கு இந்த துறையினுடைய இந்த துறை சார்ந்து வழங்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தும் அந்த வகையிலே தான் இன்றைக்கு பேருந்துகளில் இந்த விளம்பரங்களை செய்வதற்கு காரியத்தை
தமிழகம் முழுவதும் பண்றீங்களா சார்?
யாரு?
சார், தமிழகம் முழுவதுமா சார் இந்த விளம்பரப்படுத்துறது வந்து தமிழகம் முழுவதும் அனைத்து பேருந்துகளும் பண்றீங்களா எப்படி சார்? சென்னை மட்டுமா சார்?
சென்னையில தொடங்கி இருக்கிறோம். மாவட்ட நாங்களே கூட ஒரு 1000 ஆட்டோக்கள் கடன் உதவி செய்வதற்கு அந்த ஆட்டோக்கள் இன்னும் பல்வேறு வகையில் பேருந்துகளை
மைக் வெளில போடு, மைக் வெளில போடு. நம்ம ட்ரைனிங் அவன், நம்ம ட்ரைனிங் அவன், ட்ரைனிங் அவன்.
விளம்பரங்களை திட்டமிட்டு அதை செய்வோம்.